வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பணக்கார குணம். ஒரு பணக்கார அம்மா துணிக்கடைக்கு போய் கடைக்காரரிடம், எனது மகனுக்கு திருமணம், ஆகவே எனது வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண்ணிற்கு கொடுக்க மிக குறைந்த விலையில் ஒரு சேலை கொடுங்கள் என்று வாங்கிச் செல்கிறார். சற்று நேரத்திற்கு பிறகு அதே கடைக்கு அந்த வீட்டு பணிப்பெண் வருகிறார். கடைக்காரரிடம், என் முதலாளியின் பையனுக்கு கல்யாணம், அதனால் எனது முதலாளி அம்மாவுக்கு பரிசாக கொடுப்பதற்கு உங்க கடையில் மிக உயர்ந்த விலையுடைய சேலைகளை எடுத்து போடுங்கள் என்று பார்த்து மிக உயர்ந்த விலையுடைய ஒரு சேலையை வாங்கிச் செல்கிறார். த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கும் சுற்றுலாவிற்கு வந்த ஒரு பணக்கார வீட்டு ஆறு மாத குழந்தையின் அம்மா ஹோட்டல் மேலாளரிடம் குழந்தைக்கு ஒரு கப் பால் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த மேலாளர், பாலுக்கு நீங்கள் தனியாக பணம் செலுத்த வேண்டும் என்று கூற, பணக்கார அம்மாவும் பணத்தை செலுத்தி பாலை வாங்கி குழந்தைக்கு ஊட்டுகிறார். ஒரு நாள் சுற்றி பார்த்துவிட்டு ஹோட்டலுக்கு திரும்பும் வழியில் குழந்தை பசியால் அழுததால் ரோட்டின் ஓரத்தில் இருந்த டீ கடையில் ஒரு கப் பால் வாங்கி குழந்தைக்கு ஊட்டினார். பிறகு பால் எவ்வளவு என்று டீ கடைக்காரரிடம் கேட்க, டீ கடைக்காரர் பெரியவர், குழந்தைக்கு கொடுக்கும் பாலுக்கு நாங்கள் காசு வாங்குவதில்லை என்று சிரித்த முகத்தோடு பதிலளித்தார். பணம் உள்ளவர் எல்லாம் பணக்காரர் அல்ல, அதை கொடுக்க நினைப்பனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் நிறைய நல்ல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம் கண்களுக்கு தென்படவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் அவர்களில் ஒருவராக இருக்க முயற்சி செய்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.